ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் பார்த்ததிலேயே தமிழக அரசியல் களத்திலே சிறந்த அரசியல்வாதி யார்? மக்களோட மக்களாக சேர்ந்து தினமும் போராட்டம் நடத்தினார். மக்களோட மக்களாக சேர்ந்து தினமும் களத்தில் இறங்கி வேலை செய்தார். மக்களோட கூட்டணி வச்சார். அது மாதிரி வந்து பெஸ்ட், தமிழகத்திலேயே பெஸ்ட் அரசியல்வாதினா இவர் தான்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு யார் அரசியல்வாதி, சிறந்த அரசியல்வாதி, தமிழகத்தின் அரசியல் சூப்பர் ஸ்டார், அதாவது இந்தியாவின் அரசியல் சூப்பர் ஸ்டார், அதாவது நாங்கள் கெஸ்ட் பண்ணதிலேயே உலகத்தின் அரசியல் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லலாம். அவர் யார் என்று நாம் பார்ப்போம். நாம் எந்த அரசியல்வாதிக்கும் யாருக்கும் நாம் மண் மனம் புண்படாத மாதிரி நாம் இந்த இந்த சர்ச்சிங் நாம் சொல்ல சொல் சொல்ல போகிறதில்ல. யா ஆராய்ந்து உண்மையை தான் நாம் வெளியிடுறோம். யாருக்கும் யாருக்கும் மனம் புண்படாது. அந்த வகையில் எந்த அரசியல்வாதிக்கும் இதனால் எந்த புண்படாது. அப்படி ஆராய்ந்து பார்த்ததிலேயே தமிழகத்தின் அரசியல் சூப்பர் ஸ்டார், இந்தியாவின் அரசியல் சூப்பர் ஸ்டார், உலகத்தின் அரசியல் சூப்பர் ஸ்டார் எப்படி இவங்களை சொல்கிற அப்படின்னு எல்லாரும் கேட்க போனால் கேட்பாங்க. அதற்கு நான் சொல்கிறது என்னன்னா, பதினஞ்சு வருஷம் மக்களோட கூட்டணி, மக்களோடு தினந்தோறும் போராட்டம், களத்தில் நின்று ஆடு மாடுகளுக்கு சிட்டுக்குருவிகளை பற்றி பேசக்கூடியவர், உணவை பற்றி, இயற்கை வளம் பற்றி, மலைகளை பற்றி பேசக்கூடியவர், ஜாதி ஓட்டு தீட்டு என்பார். நீ நல்லா இருந்தால் ஓட்டு போடு, இல்லைன்னா போம்பார். தமிழர்களை அடமான வைக்கவில்லை. பதினஞ்சு வருஷம் மக்களோட கூட்டணி. மற்ற அரசியல்வாதி எல்லாம் ஐம்பது ஆட்களை தான் வச்சிருப்பான். அது ஒரு லெட்டர் பேட கட்சியாக இருக்கும். அவங்க கூட நானூறு கோடி முந்நூறு கோடி பேரம் பேசி வாழ்ந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு தமிழக அரசியலில். ஆனால் எனக்கு யாரு கூடயும் எனக்கு கூட்டணி வேண்டாம், எனக்கு தமிழக மக்கள் தான் வேணும் என்று சொல்லக்கூடியவர் தான் சொல்லக்கூடியவர். அரை சீட்டு ஒரு சீட்டு துண்டு சீட்டுக்கு விலை போகாதவர், தமிழர்களை அடமான விற்காதவர், சிட்டுக்குருவியை பற்றி பேசக்கூடியவர், மலைகளை பற்றி பேசக்கூடியவர், இயற்கை வளத்தை பற்றி பேசக்கூடியவர், வருங்கால பள்ளியில் படிக்கின்ற குழந்தைகளை பற்றி பேசக்கூடியவர். ஒரு மாற்றமான அரசியல், மாற்றமான அரசியல், அரசியல்னா இப்படி தான் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தூய்மையான அரசியல்வாதி. பதினஞ்சு வருஷம் குருதி கூட பாசறை, மக்களுக்கு ஒரு ரத்தம் வேணும்னா உடனே அதே மாதிரி ஆம்புலன்ஸ் எல்லா இடத்துலையும் தமிழகம் முழுவதும் செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ், ஆட்சிக்கு வராத முன்னாடியே ஆம்புலன்ஸ் தமிழகத்தில் ஓடிட்டுருக்கு. அதே மாதிரி குருதி கொடை, ரத்தம் வேணும்னா பட்டி தொட்டி இருந்து கொண்டு போய் கொடுக்க போகுது. அது மாதிரி ஒரு கட்சி அதுதான். அந்த கட்சி தான் யார் அப்படின்னு நாங்கள் விவாதம் செஞ்சதில், நாங்கள் ஆராய்ஞ்சு பார்த்ததிலேயே செந்தமிழ் சீமான் என்றவ என்பவர் முதலிடத்தை பிடிக்கிறார். தமிழகத்தில் சிறந்த அரசியல்வாதி, பெஸ்ட் அரசியல்வாதி, இந்தியாவின் அரசியல் சூப்பர் ஸ்டார், உலகத்தின் அரசியல் சூப்பர் ஸ்டார் யார் என்றால் செந்தமிழ் சீமான் தான் இன்னைக்கு இடம் பிடிக்கிறாரு. அவனுடைய களத்தில் போராளிகளாக இந்த அதோட ஒரு இப்போ என்னன்னா, ஒத்த ரூபா மக்கள்கிட்ட ஓட்டுக்கு காசு கொடுக்காம முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. இது ஒரு பெஸ்ட் இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லலாம். இதனால தான் நாம் செந்தமிழ் சீமானின் அரசியல் சூப்பர் ஸ்டார் என்கிறோம். தமிழகத்தின் சிறந்த சிறந்த அரசியல் சூப்பர் ஸ்டார் செந்தமிழ் சீமான் இடம் பிடிக்கிறார். இதுதான் இன்னைக்கு நாம் ஆராய்ஞ்சதில் நாம் விளக்கமாக இன்னைக்கு உங்களுக்கு அளிக்கிறோம். வெல்லட்டும் தமிழ் தேசியம்.